හිරුනිකාට එපදෙනවාට නීතිපති විරුද්ධයි என்பதாக மௌபிம பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் செல்ல சட்டமாதிபர் தன்னுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதுவே இந்த தகவலாக அமைகிறது. எது எப்படி இருப்பினும் அவர் தொடர்பிலான வழக்கு விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதான தகவல்களும் தரப்படுகின்றன. எதிர்வரும் அவருடைய பிணை மனு கோரிக்கை தொடர்பான விசாரணைகள் திங்கட்கிழமை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பதாக மற்றொரு தகவல் வெளியாகி இருப்பதையும் நாம் அவதானிக்கலாம். எனவே கொழும்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் பதினைந்து திங்கட்கிழமை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. தம்மை பிணையில் விடுவிக்குமாறு கோரி ஹிருணிகா பிரேமச்சந்திர மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிணை விண்ணப்பத்துக்கு எதிராக சட்டம் அதிபர் எழுத்து மூல சமர்ப்பணங்களை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. டிஃபெண்டர் வாகனத்தை பயன்படுத்தி தெமட்டகுடையில் இளைஞர் ஒருவரை கடத்தி தாக்குதல் நடத்தியதோடு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள வழக்கிலேயே ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக காணப்பட்டிருக்கிறார். ஹிருணிகா பிரேமச்சந்திர இந்த வழக்கில் ஒன்பதாவது குற்றவாளியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அவர் குற்றமற்றவர் என தெரிவித்ததால் அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தெரிவித்ததால் அவர் குற்றம் புரிந்திருக்கிறார் என்பது தெரியவந்தால் அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு விண்ண பிணை மனு கோரிக்கை எதிர்வரும் திங்கட்கிழமை இவ்வாறு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது.